கிறிஸ்துவுக்குள் பிரியமான விசுவாச பிள்ளைகள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை இந்த வேளையில தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷமாக அநேக நாட்களுக்கு பின்பு மீண்டும் இந்த மனமகிழ்ச்சி நேரத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மனமகிழ்ச்சி நேரம் என்கிற இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் இந்த Beracca A G church Mudalur என்கிற அந்த யூடியூப் சேனலில் இது வெளிவரும். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நிகழ்ச்சிகளை, இந்த சொல்லப்படுகிற வார்த்தைகளை கவனித்து அந்த நேரத்தை நீங்கள் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்திலே நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உண்மையாகவே உங்களுடைய இருதயத்தில் ஒரு சமாதானமும் சந்தோஷமும் காணப்படும். விசேஷமாய் இந்த லிங்கை அல்லது இந்த வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பும்போது அல்லது இந்த யூடியூப் சேனலை நீங்கள் அநேகருக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு மற்றும் உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் இதை அனுப்பி தெரியப்படுத்தும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை தரக்கூடியது கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரமே. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் ஒரு சந்தோஷத்துக்காக, கொஞ்ச நேரம் சமாதானத்திற்காக நேரத்தை செலவழித்து பிரயாணப்படுகிறார்கள். ஆமாம், டூர் போகிறார்கள். குறிப்பாக நண்பர்களோடு, உற்றார் உறவினர்களோடு, தெரிந்தவர்களோடு கூட நேரத்தை செலவழிக்கிறார்கள். ஆமேன், சோத்திரம். அதுவெல்லாம் கொடுக்காத ஒரு சந்தோஷத்தை கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுக்கும். ஆண்டவருக்கு நான் மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் ஒரு வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். சங்கீதங்கள் சாரி நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கட்டும். நீதிமொழிகள் பதினாறு ஏழாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார் என்கிற இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். அருமை தேவ பிள்ளைகளை, என்னை கவனிக்கும்படி உங்கள் அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இன்னைக்கு அநேகர் எனக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறார்கள். அநேகர் எனக்கு விரோதமாய் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒரே சத்துருக்களுடைய போராட்டம் என்னை தாக்குகிறது. ஆமேன், ஸ்தோத்திரம். பொறாமைகள் அமை எழும்பி கொண்டிருக்கிறது. எனக்கு என்ன வந்தாலும் பொறாமைகள், எனக்கு எது நடந்தாலும் பொறாமைகள். ஆமேன், ஸ்தோத்திரம். ஒரு நன்மை நடந்தாலும் பொறாமைகள், அல்லது ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்தால் என்னை அவமானப்படுத்துகிறார்கள், நிந்திக்கிறார்கள் என்கிற சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சியில மனமகிழ்ச்சி நேரத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை எப்படி சொல்லுகிறது?
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். அருமை தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்களோ கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டுமாம். வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு பிரியமாய் நீங்கள் வாழும்போது, ஆமென் ஸ்தோத்திரம், உங்கள் சத்துருக்களும் உங்களோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். ஆமென். தேவனுக்கு பிரியமாய் நீங்கள் வாழ பிரயாசப்படுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு பிரியமாய் வாழ்வது எப்படி என்று சொல்லி பார்த்தால், பாவம் இல்லாத ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். தேவன் பிரியப்படுகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழும்போது நீங்கள் ஆண்டவரை பிரியப்படுத்துகிறீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனை பிரியப்படுத்துவது என்பது அவருக்கு நேரத்தை செலவழித்து அவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து வேதம் வாசித்து ஆராதனையில் பங்கு பெற்று தேவன் உங்களை கொண்டு வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொரு நாளும் அர்ப்பணித்து வாழ வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த உலகத்து மக்கள் தேவ ஆமென் ஸ்தோத்திரம் தன்னுடைய தெய்வத்தை பிரியப்படுத்துவதற்கு என்னெல்லாமோ செய்கிறாங்க. கால்நடையாக நடக்கிறார்கள். ஆமென் ஸ்தோத்திரம். பயங்கரமான நேர்த்தி கடன்களை செய்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு அப்படி சொல்லவில்லை. நீங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று சபையிலே சாட்சியாய் வாழ்ந்து அவரை பிரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒரு மனுஷனுடைய வழி, உங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாக இருக்கும்போது ஆமென் ஸ்தோத்திரம், தேவன் என்ன செய்கிறார்னா உங்கள் சத்துருக்களோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல மனமகிழ்ச்சி நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே ச வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். தேவ பிரசன்னத்தினால் இந்த பிள்ளைகளை நிரப்பும். இன்றைக்கே சமாதானம் சந்தோஷம் உள்ளத்தில் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சிகளை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.